வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களை பற்றி சொல்வதென்றால் தன்னம்பிக்கையான மனிதர்கள், முழு மூச்சுடன் ஒரு வேலையில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடியவர்கள், தன்மானம் மிக்கவர்கள் என்று கூட சொல்லலாம். இவர்களுக்கு இந்த வைகாசி மாசத்தில் கிரகங்கள் என்ன செய்ய போகிறது, கிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அதாவது மாதம் பிறக்கும் பொழுது உங்களுடைய செவ்வாய் நீச்சம் பெற்று உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். அவரது பார்வை சனி, ராகு இந்த ரெண்டு கிரகங்களின் மீது பதிகிறது. இதனால் என்ன செய்ய வேண்டும்? மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய நேரம், கடன் வாங்காமல் இருப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கையை அசைத்து பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும், பயப்பட வேண்டாம். எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்யக்கூடிய சூழலும் உருவாகும். இது போன்ற காலங்களில் சுய ஜாதக அடிப்படையில் தெய்வங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். வைகாசி 2ஆம் தேதி ரிஷபராசிக்கு புதன் வந்து அமரப்போகிறார். அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்குவார். இதனால் பொருளாதாரத்தில் திருப்தி ஏற்படும். வரவும் செலவும் சமம் என்ற காலம் போய் சேமிக்க துவங்குவீர்கள். வெளிநாட்டு தொடர்பு நன்மைகள் உண்டு. எல்லா மனிதர்களின் ஒத்துழைப்பு என்பது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் இவர்களால் உங்களுக்கு நல்லது நடக்கும். பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணங்களால் பலன் அதிகமாக கிடைக்கும். இதுவரை உச்சம் பெற்று மீனத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் வைகாசி மாதம் 17ஆம் தேதி மேஷ ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறார். இதனால் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் சமூகத்தில் அதிகரிக்கும். விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு வீடு அல்லது காலி இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. வைகாசி மாதம் 19ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதன் பகவான் சென்று அமரப்போகிறார். மிதுனம் புதனுக்கு சொந்த வீடு. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு புதன் வந்து அமர்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் கிடைக்கும். இது ஒரு பழமொழி. அப்படி பார்த்தோம்னா பொருளாதார நிலை என்பது வெகு சீக்கிரம் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. புது புது முயற்சிகளிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உறவினர்களிடம் ஏற்பட்ட மன கசப்புகள் எல்லாம் மாறும். வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொண்டு செல்லலாமா என்று உத்தியோகம் பார்ப்பவர்கள் நினைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அது நடக்கும். இதுவரை நீச்சம் பெற்று கடகத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் வைகாசி மாதம் 25ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சென்று சஞ்சரிக்கப் போகிறார். அங்கு அமர்ந்து கொண்டு 7ஆம் பார்வையாக கும்பத்தில் உள்ள சனி, ராகு இந்த இரண்டு கிரகங்களையும் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு செவ்வாய் யோகம் செய்யும் கிரகம் என்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் நீங்கிவிடும் மனதிலிருந்து.
பெண்களுக்காக ஏதோ ஒரு தொகையை, அது தாய்க்காக அல்லது தாரத்துக்காக அல்லது உங்களுடைய பெண்ணுக்காக செலவழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. கண்டிப்பாக கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த வைகாசி மாதம் அற்புதமான பலன்களை தரப்போகிறது. இது போன்று மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.